இந்தியாவின் மிக வயதான மரம் எங்கிருக்கிறது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உலகில் சிலியில் உள்ள 1484 ஆண்டுகள் பழமையான அலர்ஸ் மரம் தற்போது கண்டறியப்பட்ட தனி மரங்களில் உலகின் மிக பழமையானதாக நம்பப்படுகிறதாம். இந்தியாவிலேயே மிக வயதான மற்றது பெரிய மரம் இமயமலை பகுதிகளில் காணப்படும் ஜீனிபெரஸ், அதாவது பலிகார் என்று அறிவியல் ரீதியாக அழைக்கப்படும் பென்சில் சிடார் மரம் தான் இது. இது பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் இதயங்களை கவர்ந்த ஒரு குறிப்பிடத்தக்க பசுமையான மரமாக இருக்கிறது. தனித்துவமான பென்சில் போன்ற வடிவத்திற்கு பெயர் பெற்ற இந்த மரம் தான் எந்த ஒரு நிலப்பரப்பிற்கும் அழகியல் மதிப்பை சேர்ப்பது மட்டுமல்லாமல் உள்ளூர் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் ஹிமாச்சல் பிரதேசத்தின் லாகல் ஸ்பிட்டி பள்ளத்தாக்கு பகுதியில் உள்ள உதாய்புரம் எனும் கிராமத்தில் மனித நடமாட்டம் அதிகம் இல்லாத பகுதிகளில் தான் கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா 11,000 அடி உயரத்தின் மலைப்பகுதியில் காணப்படும் பென்சில் சிடார் மரங்கள் தான் இந்தியாவின் பழமையான மரங்கள் என கார்பன் டேட்டிங் ஆய்வின்படி இதன் வயது 2032 இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இது பற்றிய 2 ஆண்டுகள் ஆய்வு நடத்திய ஹைதராபாத் வட்ரா ஃபவுண்டேஷன் நிறுவன ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிமாச்சல் பிரதேசத்தில் லாகல் ஸ்பிட்டி பள்ளத்தாக்கு பகுதியில் மட்டுமே இந்த வகை பென்சில் சிடார் மரங்கள் வளர்க்கப்படுகின்றது என்று சொல்கிறாங்க. இவை தான் இந்தியாவின் பழமையான மரங்கள்னு சொல்கிறாங்க. இதற்கு முன்னர் பார்த்தீங்கன்னா போட்டோ கார்பன் டேட்டிங் முறையில் உலகெங்கிலையும் உள்ள 125 பழமையான மரங்களை பற்றி ஆய்வு செய்து பதிவு செய்திருக்கிறாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பென்சில் சிடார் 8 மீட்டர் முதல் 15 மீட்டர் உயரம் வரை வளரும். அகலமான கிரீடத்துடன் மரத்தின் மேல் அமைந்துள்ள அகண்ட கிளைகள் கொண்ட பகுதி 6 மீட்டர் அகலம் வரை வளரும். அதன் இயற்கையான வாழ்விடத்தில் இது 15 மீட்டர் முதல் 20 மீட்டர் உயரம் வரை 8 மீட்டர் அகலமான ஒரு கிரீடத்துடன் வளரக்கூடியது. உருளை வடிவ மரத்தின் தண்டு சாம்பல் முதல் பழுப்பு நிறமாகவும் நேராகவும் மெல்லியதாகவும் 50 சென்டிமீட்டர் விட்டம் வரையிலும் இருக்கும். பென்சில் சிடார் ஒரு கடினமான மிக வேகமாக வளரும் மரமாகும். இது அதன் முதல் ஆண்டில் 3 மீட்டர் வளர்ச்சியை அடையக்கூடும். அடுத்தடுத்த ஆண்டுகளில் மெதுவாக இதன் வளர்ச்சி இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்திய சிடார் மரங்களின் மிகவும் கவர்ச்சிகரமான அம்சங்களை ஒன்றுதான் அதன் நீண்ட ஆயுள். சில மரங்கள் 1000 ஆண்டுகளுக்கு மேலாக வாழக்கூடியவையாம். இந்திய சிடார் மரம் அதன் நீடித்து உழைக்கும் தன்மை மற்றது சிதைவு எதிர்க்கும் தன்மைக்காக மிகவும் மதிக்கப்படுகிறது. இது கட்டுமானம், தளவாடங்கள் தயாரித்தல் மற்றது அத்தியாவசிய எண்ணெய்கள் உற்பத்தியில கூட பிரபலமான தேர்வாக அமைகிறது. அனைத்து மரங்களை போலவே தான் இந்திய சிடார் மரங்களும் வளிமண்டலத்தில் இருந்து கார்பன் டை ஆக்சைட்டை உறிஞ்சி சேமித்து காலநிலை மாற்றத்தை தணிக்க உதவுகிறதா.
இந்த மரம் பல்வேறு பறவைகள், பூச்சிகள் மற்றது பாலூட்டிகளுக்கு வாழ்விடமாக செயல்படுகிறதா. இது வந்து இந்த பகுதியின் பல்லுயிர் பெருக்கத்திற்கு வந்து பங்களிக்கிறதா. இந்திய சிடாரின் விரிவான வேர் அமைப்பு மண் அரிப்பை தடுக்க உதவுகிறது. குறிப்பாக பொதுவாக மலைப்பாங்கான நிலப்பரப்புகளில் நிலத்தடி நீர் சேமிக்கவும் உதவுகிறது இவ்வகை மரங்கள். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.